நம்முடைய தமிழர்கள், தமிழர்களின் பெருமை, தமிழர்களின் அடையாளம், தொன்மை, இதெல்லாம் பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு அளவு கடந்த உணர்ச்சி வந்துடும். இப்போ இந்த பொங்கல் பண்டிகை நாம மட்டும்தான் கொண்டாடுறோமா அப்படின்னா, இது தமிழர்கள் மட்டும் கொண்டாடுவதல்ல. உலகத்தின் பல்வேறு பகுதியில் வாழ்கின்ற பல்வேறு இனக்குழுக்கள் இந்த பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டா நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், வட மாநிலங்கள் குஜராத்தா இருக்கட்டும், கல்கத்தாவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனால் வேற பேர்ல கொண்டாடுறாங்க. சங்கராந்தி அப்படிங்கிற பேர்ல இதே நாளில் நாளைக்கும் அவங்க கொண்டாடுவாங்க. சரி, இந்தியாவில் மட்டும் தான் கொண்டாடுறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. உலகத்தின் பல்வேறு நாடுகளில் கொண்டாடுறாங்க. இஸ்ரேலில் கொண்டாடுறாங்க. அதாவது இயற்கைக்கு, கடவுளுக்கு நன்றி செலுத்தும் அந்த பண்டிகையை அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இஸ்ரேலில் சுக்கோத் அப்படிங்கிற ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி, அமெரிக்காலையும் சரி, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளில் Thanksgiving டே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய நாட்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. அவங்கெல்லாம் இறைவனுக்கு மட்டும்தான் நன்றி செலுத்துவாங்க. ஆனால் நாம வந்து தமிழர்களாகிய நாம இறைவனுக்கும் சரி, இறைவன் படைத்த நிலாவா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், இயற்கை, இறைவன் படைத்த இயற்கையை கொண்டாடுறோம். அந்த இயற்கை சார்ந்து தொழில் செய்யக்கூடிய முக்கியமா விவசாயிகளை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த பண்டிகை விவசாயிகளுக்கான பண்டிகை. இதை நாம கொண்டாடிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் அடிக்கடி சொல்லுவாரு, தம்பி சாஃப்ட்வேர்ல போய் வேலை பார்த்தாலும் சாப்பிட்டு தான் ராஜா வேலை பார்க்கணும் அப்படிம்பார். எவ்வளோ உயரத்துல வானத்துல பறந்தாலும் மேலே 30,000 அடிக்கு மேலே உட்காந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடை ஒரு விவசாயி நிலத்துல கால் வச்சு விளைய வச்சாதான் 30,000 அடிக்கு மேலே விமானத்துல பறக்கும் போது நாம சாப்பிட முடியும். அப்போ அந்த சாப்பாடை உண்டாக்கி தரக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு நாம நன்றி செலுத்தணும். அந்த நன்றி செலுத்தக்கூடிய அந்த நாளாக தான் இந்த நாளா நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்றாரு, மனிதனுக்கு நன்றி செலுத்தாத எவனும் இறைவனுக்கு நன்றி சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறாரு. அதேதான், உணவை உண்டு பண்ணி தரக்கூடிய விவசாயிகளுக்கு நாம நன்றி சொல்ல தினம் தினம் ஒவ்வொரு நேரமும் சாப்பிடும்போது நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி தமிழர்களாகிய நமக்கு ஒரு பெருமை இருக்கணும். நம்மள பல பேருக்கு ஜாதி பெருமை இருக்கு, மத பெருமை இருக்கு. அதையெல்லாம் கடந்து இனப்பெருமை கொள்ளணும். தூங்கிய புலியை பறை தட்டி எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் அப்படின்ட்டு பாரதிதாசன் பாடுறாரு. அந்த வரிகளுக்கு ஏற்ப நாம் தமிழர்கள் இந்த உலகத்தின் மூத்த குடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய குடி நம்ம. அதாவது கல்லுனா என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்லு மண்ணு தோன்றைக்கு முன்னாடி எப்படிப்பா மொழி தோன்றுச்சு அப்படிம்பாங்க. கல் என்றால் கல்வி, கல்வி அறிவு வர்றதுக்கு முன்னாடி மண் என்றால் விவசாயம். விவசாயம் செய்து வாழ்வதற்கு முன்னாடி, அதாவது ஆடு மாடுகளை அடித்து விலங்குகளை வேட்டையாடி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே தோன்றிய மொழி, ஒலிகளில் இருந்து மொழியாக மாறும்போதே தோன்றிய முதல் மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை நாம பேசிட்டு இருக்கிறோம், அந்த இனத்துல நாம பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு, மொழி பற்று நம்மளுக்கு இருக்கணும். ஆனா தமிழர்களாகிய நமக்கெல்லாம் அது இருக்குமா அப்படின்னா பல பேருக்கு தெரியாது.
இங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அந்த உணர்வு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எங்களை மாதிரி வெளி மாநிலங்கள்ல, வெளிநாடுகளில் போய் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த தமிழ் மொழி, தமிழ் பற்று அப்படிங்கும்போது ஒரு பெரிய உணர்ச்சி வரும். மற்ற மொழிகளை காட்டிலும் நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் இனத்தின் ரீதியாக நாம யாரையும் வேறுபடுத்தி பார்க்க வேண்டாம். ஆனா அதே நேரத்துல எங்கள் மொழி எங்கள் உரிமை அப்படின்னு வரும்போது நாம அந்த இடத்துல உறுதியா நிற்கணும். அதனால தமிழர்களாகிய நமக்கு இருக்கக்கூடிய இந்த பெருமை, இந்த நம்மளுடைய அடையாளங்கள், இது எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது இந்த பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பண்டிகையில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழருடைய பண்பாடை பற்றி சிறப்பாக எடுத்துக் கூறிய அருமை சகோதரர் டென்னிசன் அவர்களுக்கு கரகோஷம் எழுப்பி நன்றி செலுத்துவோம்.